ஒரு சிறிய கிராமத்தில் விவேக் என்றொரு சிறுவன் இருந்தான். அவனுக்கு பெரிய கனவுகள் இருந்தன. ஆனால் அவனுடைய கிராமம் அவனுடைய கனவுகளுக்கு இடம் தராமல் இருந்தது. அவனுடைய கிராமத்தில் அனைவரும் விவசாயிகளாக இருந்தனர். விவேக்கும் தன் பெற்றோரைப் போல விவசாயியாக ஆக வேண்டும் என்று அவர்கள் விரும்பினர். விவேக் வானத்தை நோக்கி பார்த்தான். அங்கே மேகங்கள் நகர, சூரியன் பிரகாசமாய் ஒளிர, பறவைகள் சுதந்திரமாய் பறக்க, அந்த வானத்தை அவனுடைய கற்பனைகள் சென்று சேரும் இடம் என நினைத்தான். ஒரு நாள் அவன் தனக்குள்ளே ஒரு முடிவெடுத்தான். தன் கிராமத்தில் இருந்த பெரியவரிடம் சென்று தன் கனவுகளைப் பற்றி கூறினான். பெரியவர் புன்னகை செய்தார். பின் அவனிடம் ஒரு விதை கொடுத்தார். இந்த விதையை புதை, அதற்கு தினமும் நீர் ஊற்று, அது வளரும்போது உனக்கான வழி புலப்படும் என்று கூறினார். விவேக் குழப்பமடைந்தான். ஆனாலும் அவர் சொன்னது போலவே விதையை நட்டு தினமும் நீர் ஊற்றினான். சில வாரங்களில் அந்த விதை ஒரு சிறிய செடியாக வளர்ந்தது. ஒரு நாள் விவேக் அந்த செடியின் இலையை பார்த்தான். அதில் ஒரு சிறிய பட்டாம்பூச்சி உட்கார்ந்திருந்தது. அதன் சிறகுகளில் அழகிய வர்ணங்கள் இருந்தன. அந்த பட்டாம்பூச்சி அங்கிருந்து பறக்க விவேக்கும் அதனை பின்தொடர்ந்தான். அந்த பட்டாம்பூச்சி ஒரு மலைப்பாதையை கடந்து சென்று ஒரு புதிய கிராமத்திற்குச் சென்றது. அந்த கிராமம் முழுவதும் கலைஞர்கள் இருந்தனர். அவர்கள் ஓவியங்கள் தீட்டினர், சிற்பங்கள் வடித்தனர், கைவினைப் பொருட்கள் உருவாக்கினர். அங்கேதான் விவேக் அவனுடைய கனவுக்கு உயிர் கொடுக்க முடியும் என்று உணர்ந்தான். அந்த கிராமத்திலிருந்த மக்கள் விவேக்கிற்கு ஓவியம் வரைய கற்றுக் கொடுத்தனர். அவன் தன்னுடைய கிராமத்தின் அழகை ஓவியங்களாக தீட்டினான். அந்த ஓவியங்கள் மிகவும் அழகாக இருந்தன. விவேக் தன் கிராமத்திற்கு ஒரு புதிய வழியை கண்டுபிடித்தான். அவனுடைய ஓவியங்கள் கிராமத்தின் பெருமையை உலகிற்கு எடுத்துரைத்தன. விவேக்கின் கிராமம் அவனுடைய கனவுகளின் மூலம் புகழ் பெற்றது. அவன் வளர்ந்தபோது அவனுடைய கிராமத்திற்கு திரும்பி அங்குள்ள இளைஞர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஓவியம் தீட்டக் கற்றுக் கொடுத்தான். அவன் கிராமம் இப்போது புதியதோர் கலை கிராமமாக மாறியிருந்தது. விவேக் தன் கனவுகளை பின்பற்றி தான் மட்டுமல்ல, தன் கிராமத்தையும் உயர்த்தினான். காலங்கள் ஓடுகிறது. தன் கிராமத்தில் விவேக் பெரியவனாக வளர்கிறான். அவன் ஓவியத் திறமைகளும் வளர்கிறது. விவேக்கிற்கு இப்போது வயது இருபத்திரண்டு. விவேக்கிற்கு பல நாட்களுக்கு பிறகு ஒரு யோசனை, நமது இந்த திறமை இந்த கிராமத்திலேயே இருக்கக்கூடாது, உலகத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். கிராமத்தை விட்டு கிளம்ப முடிவு செய்தான். உடனே பிரான்ஸ் கிளம்பினான். பிரான்சில் இறங்கியவுடன் அவன் மனம் பூரித்தது. சந்தோஷமாக உணர்ந்தான். ஒரு டாக்ஸி பிடித்து சந்தோஷமாக ஹோட்டல் ரூமுக்கு போனான். ஹோட்டல் அறையில் படுத்து நன்றாக ஓய்வு எடுத்தான்.
காலையில் ஒரு பிரெஞ்சு காபி கடையில் தனது சிற்றுண்டியை முடித்தான். பிறகு அங்கிருந்து ஒரு பெயிண்டிக் உபகரணங்கள் விற்கும் கடைக்கு செல்கிறான். கடையில் யாரும் இல்லை. யாராவது இந்த கடையில் இருக்கீங்களா என ஆங்கிலத்தில் சத்தமாக கேட்கிறான். ஏஸ் என ஒலி கேட்கிறது. விவேக் சுற்றிலும் பார்க்கிறான். இதன் தொடர்ச்சியை இனிவரும் எபிசோடில் பார்க்கலாம்.